அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையின் மூலம் மார்க்க சட்ட விளக்க உரையின் மஜ்லிஸ் நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்னால் நடைபெற்ற அந்த மஜ்லிஸில் தொழுகையுடைய 18 வாஜிபுகளை நாம் பார்த்தோம். தொழுகையில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான 18 கடமைகளை நாம் பார்த்தோம். இந்த வாரம் ஒரு மனிதர் தானாக தனித்து தொழுது கொண்டிருக்கிறார். அவர் தொழக்கூடிய சமயத்தில் மிக குறிப்பாக 4 ரக்காத்துகளை அவர் தொழுது கொண்டிருக்கிறார். அந்த 4 ரக்காத்துகளை அவர் தொழக்கூடிய சமயத்தில் அதுவும் அவர் ஃபர்லான தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார். ஃபர்லான தொழுகையை ஒருவர் தொழக்கூடிய சமயத்தில் முந்திய 2 ரக்காத்துகளில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும், பிறகு துணை சூரா ஓத வேண்டும். பிந்திய 2 ரக்காத்துகள் 3, 4 அதிலே அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டுமே ஓத வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் ஒருவர் ஆரம்ப 2 ரக்காத்துகளில் சூராவை ஓத மறந்துவிட்டால்